Lenin அவர்களுடைய இயற்பெயர் விளாதிமிர் இல்யீச் உல்யானோவ் என்பதுதான். இதிலே விளாதிமிர் என்பதுதான் அவருடைய பெயர். இல்யீச் என்பது அவருடைய தந்தை இல்யா என்பதிலிருந்து பெறப்பட்டது. உல்யானோவ் என்பது அவருடைய குடும்பத்து பெயர். இந்த பெயரில் அவரை உலகத்தில் அறிந்திருப்பவர்கள் மிகவும் குறைவு. ஏனென்றால் லெனின் என்கின்ற புனை பெயரை வைத்துத்தான் உலகம் அவரை அறிந்திருக்கிறது. லெனின் சிறு வயதிலேயே மிகுந்த புத்தி கூர்மை உள்ளவராக இருந்தார். சக மாணவர்களுக்கு அவர் பாடங்களை கற்றுத்தருகிற அளவிற்கு அறிவாளியாக இருந்தார். அவருடைய தந்தை கல்வித்துறையிலே பணியாற்றி இயக்குனர் அளவு உயர்ந்து பல பள்ளிகளை ஒதுக்கப்பட்ட இடங்களில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிறுவியவர். அவருடைய தாயே மரியாவே ஒரு பள்ளிக்கூடமாக திகழ்ந்தார். லெனினுடைய அண்ணன் அலெக்சாண்டர் கொள்கை பிடிப்பு உள்ளவர். சின்ன வயதில் இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர் திடீரென மௌனமாகி வானத்தில் இருக்கிற விண்மீன்களை பார்க்கிறார். அவரிடம் லெனின் கேட்கிறார், என்ன பார்க்கிறீர்கள் என்று. அதற்கு அலெக்சாண்டர் சொல்கிறார், நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏதாவது நிலையான பங்களிப்பு செய்ய வேண்டாமா? நாம் வாழ்ந்ததற்கு அடையாளமாக எதையாவது விட்டு செல்ல வேண்டாமா என்கிற கேள்வியை கேட்கிறார். இந்த கேள்விதான் லெனினுடைய மனத்தில் தன்னுடைய மூத்த சகோதரரை பற்றிய ஆழ்ந்த மரியாதையை ஏற்படுத்தியது. அன்றிலிருந்து அவரை பின்தொடர வேண்டும் என்று நினைத்தார். லெனினுடைய குடும்பம் மிகவும் நேசிப்பிற்குரியதாக இருந்தது. லெனினுடைய பெற்றோர் குழந்தைகளுக்கு முன்னால் எந்த கருத்து வேறுபாடுகளும் இல்லாமல் வாழ்ந்தார்கள். லெனினுடைய அண்ணன் அலெக்சாண்டர் கடவுளை வழிபட வேண்டிய அவசியமில்லை என்று தன்னுடைய மத சின்னங்களை எல்லாம் எடுத்து வைத்து விட்டார். அதை பார்த்து லெனினும் நான் கடவுள் வழிபாட்டை விரும்பவில்லை என்று முடிவு செய்தார். இதற்கு அந்த பெற்றோர் ஆதரவு தந்தார்கள். அதுதான் அந்த குடும்பத்தின் சிறப்பு. ஒரு நாள் லெனினும் அவருடைய சகோதரரும் துறைமுகத்துக்கு செல்கிறார்கள். அங்கே கப்பலிலே கரியை அள்ளி உள்ளே செலுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு தொழிலாளியை பார்க்கிறார். அவர்களை பார்த்து லெனின் கேட்கிறார், இந்த உழைப்பாளி இவ்வளவு கடுமையான இடத்திலே வேலை செய்கிறாரே, இதை பற்றி இந்த கப்பலின் முதலாளிக்கு தெரியாதா? இவருடைய வேதனையை அவர் புரிந்து கொள்ள மாட்டாரா? அப்போது லெனினுடைய சகோதரர் சொல்லுகிறார், அந்த கப்பல் முதலாளிக்கு லாபம் மட்டும்தான் முக்கியம், இவர் எப்படி வேலை செய்தால் அவருக்கு என்ன என்று. இவையெல்லாம் லெனினுடைய மனத்திலே ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தின. சிறு வயதிலேயே அறிவாளியாக இருந்ததால் வகுப்பில் எல்லா பாடங்களிலும் முதன்மை பெறுபவராக இருந்தார் லெனின். அது மட்டுமல்ல, வேறொரு இளைஞனுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று பக்கத்து வீட்டினர் ஒரு இரு சிறுவனை அழைத்து கொண்டு வருகிறார்கள். அவனுடைய பெயர் அகோனிக் அனோ அகோனிதக் என்கிறது அவருடைய பெயர். அந்த அகோத்னிக்கவுக்கு அவர் பாடம் சொல்லிக் கொடுக்கிறார்.
லெனினுடைய மூத்த சகோதரர் அலெக்சாண்டரும் அவருடைய சகோதரி ஆனியும் கைது செய்யப்படுகிறார்கள். நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையின் போது அலெக்சாண்டர் நிறுத்தப்படுகிறார். அப்போது அவர் நான் குற்றம் செய்யவில்லை என்று மன்னிப்பு கேட்கவில்லை, மாறாக ஒரு சிறந்த காரியத்திற்காக நான் என் உயிரை கொடுப்பது என்றால் அதைவிட இனிப்பான செய்தி எதுவும் இருக்க முடியாது என்று சொல்லி மரண தண்டனையை ஏற்றுக்கொள்கிறார். தூக்கு மேடைக்கு செல்கிறார். சகோதரி விடுவிக்கப்படுகிறார். இந்த சூழ்நிலையில் பள்ளியின் இறுதித் தேர்வை லெனின் எழுதுகிறார். இந்த மனநிலையில் இறுதித் தேர்வை எழுதினால் எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். ஆனால் அந்த இறுதித் தேர்விலே எல்லா பாடங்களிலும் முதன்மை பெறுகிறார், தங்கப்பதக்கத்தை பெறுகிறார் லெனின். அதுதான் அவருடைய வைராகியத்திற்கு சான்று. அதே பள்ளியிலே ஒரு முறை கட்டுரை எழுதுகிற போது ஒடுக்கப்பட்டோர் என்கின்ற ஒரு சொல்லை அவர் பிரயோகிக்கிறார். தலைமை ஆசிரியர் அழைக்கிறார், ஒடுக்கப்பட்டோர் என்றால் யார் என்று. லெனின் அதற்கு விளக்கம் சொல்லுகிறார். தலைமை ஆசிரியருக்கு புரியவில்லை, கோபப்படுகிறார். அந்த சூழலில் கூட அந்த பதத்தின் பொருளை நன்றாக உணர்ந்தவராக இருந்தார் லெனின். லெனின் பல்கலைக்கழகத்திலே சேர்ந்து படிக்க வேண்டும். கசான் பல்கலைக்கழகத்திலே சேர்ந்து படிக்கிறார். அங்கே ஒரு சின்ன கிளர்ச்சி ஏற்படுகிறது. அந்த கிளர்ச்சியில் அவரும் பங்கெடுக்கிறார். அதன் காரணமாக அவர் அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து நீக்கப்படுகிறார். அவர் ஓராண்டு வீட்டுச் சிறையிலே வைக்கப்படுகிறார். குக்கூஷ்கினோ என்கிற இடத்தில் அவர் வீட்டுச் சிறை வைக்கப்படுகிறார். அப்போது லெனின் சொல்லுகிறார், என் வாழ்க்கையிலேயே அதிக நூல்களை படித்தது இந்த குக்கூஷ்கினோ வீட்டுச் சிறையின் போதுதான் என்று குறிப்பிடுகிறார். அதற்கு பிறகு சிறைவாசம் முடிந்ததும் அவர் பல்கலைக்கழகத்திற்கு சேர வேண்டும். அவருடைய தாயார் ஒரு மனு எழுதி போடுகிறார். பீட்டர்ஸ்பெர்க் பல்கலைக்கழகத்தில் அவருக்கு இடம் கிடைக்கிறது. ஆனால் பல்கலைக்கழகத்தில் படிக்க முடியாது, வீட்டிலிருந்தே படித்து தயாராக வேண்டும். நான்கு ஆண்டுகள் சட்டப்படிப்பு, ஒன்றரை ஆண்டுகளிலேயே அதை படித்து முடித்து விடுகிறார். பிறகு அங்கே தேர்வு எழுதுவதற்கு தகுதி இருக்கிறதா என்பதற்கு நேர்முக தேர்வுக்கு செல்லுகிறார். பேராசிரியர்கள் கேட்ட அத்தனை வினாக்களுக்கும் தெள்ள தெளிவாக பதில் சொல்லுகிறார். அதனால் தேர்வு எழுத அனுமதிக்கப்படுகிறார். ஒன்றரை ஆண்டுகள் மட்டுமே படித்த லெனின் பல்கலைக்கழகத்திலேயே முதலாவதாக வருகிறார் என்பது முக்கியமான. அதற்கு பிறகு அவர் அங்கே சட்டப்பணியை ஆற்றுகிறார். அப்படி அவர் ஆற்றுகிற போது கூட மிகவும் தெளிவாக அவர் தன்னுடைய சிந்தனைகளை வளர்த்து கொண்டார். பொது உடைமைவாதிகளை சந்தித்து உரையாடுவார், அவர்களோடு பேசுவார். அப்படி ஒரு நாள் அவர் பொது உடைமைவாதிகளை சந்திப்பதற்காக டிராம் வண்டியிலே செல்கிற போது அவருக்கு முன்னால் கருப்பு கண்ணாடி அணிந்து கொண்டு ஓர் உளவாளி இருக்கிறார். லெனினையே பார்த்து கொண்டிருக்கிறார். இவர் உளவாளி என்பதை அறிந்து கொண்ட லெனின் அந்த டிராம் வண்டியிலிருந்து குதித்து சந்து பொந்துகளின் வழியாக சென்று அவருடைய பார்வையிலிருந்து தப்பித்து விடுகிறார். அந்த மார்க்சியவாதிகள் நடத்துகிற கூட்டத்தில் அவருக்கு கொடுத்த பெயர் மேயர் என்பது. அங்கேதான் அவர் குரூப்ஸ்கயா என்கின்ற புரட்சிகரமான பெண்மணி ஒருவரை சந்திக்கிறார். அவரே லெனினுக்கு பிற்காலத்தில் வாழ்க்கை துணைவியாக ஆகிறார். லெனின் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் மருத்துவம் பெறுவதற்காக அவர் சுவிட்சர்லாந்திற்கு செல்லுகிறார். அந்த இடத்தில் பிளக்கனவ் என்கிற ஓர் அறிஞரை சந்திக்கிறார். புரட்சி எண்ணங்களை விதைக்க வேண்டும் என்பதற்காக பல எழுத்துக்களை எழுதி அந்த சிந்தனையில் ஊறி கிடப்பவர் பிளக்கனவ். அந்த பிளக்கனவ் அவர்கள் லெனினை பற்றி கூறுகிற போது, நான் எத்தனையோ இளைஞர்களை சந்தித்திருக்கிறேன், ஆனால் இவ்வளவு ஆர்வமும் அறிவும் துடிப்பும் புரட்சி சிந்தனையும் உள்ள லெனினை போன்ற ஓர் இளைஞனை இதுவரை சந்தித்ததில்லை என்று சான்றிதழ் கொடுக்கிறார். லெனின் மறுபடியும் ரஷ்யாவுக்கு திரும்புகிறார். சிகிச்சையெல்லாம் முடிந்து, ஆனால் அவர் கைது செய்யப்படுகிறார், சிறையிலே அடைக்கப்படுகிறார். சிறைச்சாலையில் கூட லெனின் சும்மா இருக்கவில்லை. தன்னுடைய தகவல்களை எப்படியாவது அனுப்ப வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக சாப்பிடுவதற்காக கொடுக்கப்படுகிற ரொட்டியிலேயே ஒரு மைக்கூடு ஒன்றை தயாரித்து பாலை அதிலே ஊற்றி அந்த பாலை தொட்டு எழுத்துகளுக்கு இடையே தான் எழுத வேண்டிய சங்கேத குறிப்புகளை எல்லாம் எழுதி தன்னை பார்க்க வருபவரிடம் கொடுப்பார். அவர்கள் அதை எடுத்து சென்று விளக்கின் வெளிச்சத்தில் அதை காட்டுவார்கள். அது கருகி அந்த எழுத்துகள் தெளிவாக தெரியும். அவர் என்ன எழுதியிருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். சில நேரங்களில் சிறை காவலர்கள் வந்தால் அவர்கள் கண்ணில் படாமல் இருப்பதற்காக அந்த ரொட்டி மைக்கூடை விழுங்கிவிட வேண்டும். சில நேரங்களில் நான் ஆறு மைக்கூடுகளை விழுங்கி இருக்கிறேன் என்று எழுதுகிறார். ஒரு முறை குரூப்ஸ்கயா வருகிறார். அவரிடம் சில தகவல்களை தெரிவிக்க வேண்டும். எனவே தங்கையிடம் பெற்ற புத்தகத்தை திருப்பி தருகிறார். பிறகு சொல்லுகிறார், தங்கையின் புத்தகத்தை பார், அதை நான் திருப்பி கொடுத்து விட்டேன் என்று சொல்வதோடு போகிற போது திரும்பி என்னுடைய அறை எண் நூற்றி தொண்ணூத்தி மூணு என்று சொல்லிவிட்டு போகிறார். புத்திசாலி பெண்ணான குரூப்ஸ்கயா அந்த புத்தகத்தில் நூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது பக்கத்தில் தான் அந்த செய்தி இருக்கிறது என்பதை விளக்கில் காட்டி படித்து தெரிந்து கொள்கிறார் என்பதிலிருந்து எவ்வளவு மதிநுட்பம் கொண்டவராக அவர் இருந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு பிறகு அவர் சூஷன்கினோ என்கிற இடத்தில் வீட்டு சிறையில் வைக்கப்படுகிறார். அங்கேதான் குரூப்ஸ்கயாவை அவர் மணந்து கொள்கிறார். அப்போதுதான் அவர் ரஷ்யாவிலே முதலாளித்துவத்தின் வளர்ச்சி என்கின்ற அவருடைய முதல் நூலை எழுதுகிறார். லெனின் அதற்கு பிறகு சிறைவாசத்தை முடித்து பீட்டர்ஸ்பர்கில் தங்கக்கூடாது என்பதால் அருகிலே இருக்கிற பிஸ்கோ என்கிற இடத்தில் தங்குகிறார். இனி இந்த இடத்தில் தங்கினால் நாம் தொடர்ந்து நம்முடைய பணியை செய்ய முடியாது, கண்காணித்துக் கொண்டே இருப்பார்கள் என்கின்ற காரணத்திற்காக அங்கிருந்து அவர் ஜெர்மனிக்கு செல்கிறார். ஜெர்மனியில் சென்ற பிறகுதான் அவர் இஸ்க்ரா என்கிற ஒரு பத்திரிகையை ஆரம்பிக்கிறார். இஸ்க்ரா என்பதற்கு தீப்பொறி என்று பெயர். அத்தோயவ்ஸ்கி என்பவர் தீப்பொறி என்கிற பெயரில் ஒரு கவிதையை எழுதியிருப்பார். அந்த கவிதையின் தலைப்பை வைத்துக்கொண்டு இஸ்க்ரா என்கிற அந்த பத்திரிகையை ஆரம்பிக்கிறார். அதிலே அவர் புஷ்கினுடைய வரிகளை எழுதுவார். ஒரு சின்ன தீப்பொறி பெரிய பிழம்பாக மாறக்கூடும் என்கிற வரிகளோடு அந்த நாளிதழ் வந்தது. அதை ரஷ்யாவிற்கு கொண்டு போக வேண்டும். ஜெர்மனியிலிருந்து ரஷ்யாவுக்கு கொண்டு போவது என்பது எளிதான காரியம் அல்ல. அதனால் அவர் வேறொரு வேடத்திலே சென்று கப்பல் மாலுமியிடம் கொடுத்து அதை கொண்டு போய் சேர்க்கிறார். அது ரஷ்யாவிற்கு வருகிறது. அது ஒரு பெட்டியிலே வைத்து கொண்டு வருகிறார். பெட்டியின் மேலே துணிகள், பெட்டியின் அடிப்பகுதியிலே அந்த பத்திரிகைகள் இருக்கும். அதை அவருடைய தோழர்கள் எடுத்து பிரதிகள் எடுத்து எடுத்து எல்லோரிடம் கொடுப்பார்கள். அதை மக்கள் படிப்பார்கள். இப்படி ஒரு விழிப்புணர்வை லெனின் ஏற்படுத்தினார். ஜாரியா என்கிற ஒரு பத்து பத்திரிகையும் ஆரம்பிக்கின்றார். ஜெர்மனி தனக்கு பாதுகாப்பாக இல்லை என்பதை தெரிந்து கொண்டு அவர் அங்கிருந்து லண்டனுக்கு செல்கிறார். லண்டனும் பாதுகாப்பு இல்லை என்பதால் ஜெனீவாக்கு செல்கிறார். அப்போது இந்த இஸ்க்ரா என்கிற பத்திரிகையை அவர் அந்த பொறுப்பிலிருந்து விலக வேண்டிய சூழல் மார்த்தேவ் போன்றவர்களால் ஏற்படுகிறது. அவர் மத்திய கமிட்டியிலிருந்தும் விலகுகிறார். ஆனால் அவர் சும்மா இருக்கவில்லை. அவர் நிறைய கடிதங்களை தோழர்களுக்கு எழுதினார். ஒரு மாதத்தில் அவர் எழுதுகிற கடிதங்களின் எண்ணிக்கை முன்னூறை தாண்டியது என்பதிலிருந்து எவ்வளவு தீவிரமான ஒரு எழுத்தாளராக லெனின் அவர்கள் விளங்கினார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரஷ்யாவிலே ஒரு புரட்சி ஏற்படுகிறது. அந்த புரட்சியிலே ஜனவரி ஒன்பதாம் தேதி அன்று ஐயாயிரம் தொழிலாளர்கள் காயப்படுகிறார்கள். ஆயிரம் தொழிலாளர்கள் உயிரை இழக்கிறார்கள். அது மாதிரி சூழலை அந்த ஞாயிறுவை ஜனவரி ஒன்பதை இரத்த ஞாயிறு என்று ரஷ்யாவிலே வர்ணிக்கின்ற ஒரு நெறிமுறை ஏற்படுகிற அளவிற்கு அந்த புரட்சி ஒரு மிகப்பெரிய படிப்பினையை அந்த மக்களுக்கு பெற்றுத் தருகிறது. அப்போது ஜார் மன்னன் சற்று இணங்கி பேச்சுரிமை, எழுத்துரிமை, கூட்டம் கூடும் உரிமை, தொழிற்சங்கங்கள் அமைக்கிற உரிமை ஆகியவற்றையெல்லாம் வழங்குகிறான்.
லெனின் ரஷ்யாவிற்கு வர வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் இவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். உளவாளிகள் ரயில்வே ஸ்டேஷனிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர் நீல நிற கண்ணாடி ஒன்றை அணிந்து கொண்டு அங்கே வந்து சேருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு அன்று அவர் அங்கே தலைமறைவாக வாழ்வது சரியில்லை என்பதற்காக பின்லாந்துக்கு செல்கிறார். பின்லாந்திலிருந்து துறைமுக நகர் அபோவிற்கு செல்ல வேண்டும். அப்படி அவர் பின்லாந்திலே ரயிலில் செல்லுகிற போது ஒரு உளவாளி ஒருவர் அவரை பின்தொடர்கிறார். அவருடைய பார்வையிலிருந்து தப்பிப்பதற்காக ஓடுகிற ரயிலிருந்து குதித்து பனிரெண்டு கிலோமீட்டர் நடந்து அபோ என்கிற அந்த துறைமுக நகருக்கு சென்று அங்கிருந்து அவர் ஸ்டாக்ஹோமுக்கு செல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டிலே லூங் பாரிஸ்க்கு அருகில் லூங் ஜொமோ என்கிற இடத்திலே லெனின் ஒரு பள்ளியை நிறுவுகிறார். அங்கே தொழிலாளர்களுக்கு பல பயிற்சி வகுப்புகளை எல்லாம் நடத்துகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டிலே அவர் யூபெரியோத் என்கிற ஒரு இதழை தொடங்குகிறார். அதற்கு பிறகு ரஷ்யாவிலே ஜூரிச் நகரிலே இருக்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரஷ்யாவிலே ஒரு புரட்சி ஏற்பட போகிறது என்கின்ற ஒரு தகவல் அவருக்கு கிடைக்கிறது. உடனே அவர் ரஷ்யாவிற்கு வருகிறார். அப்போதுதான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் பனிரெண்டாம் தேதி அன்று ஜார் மன்னனுடைய அந்த அரண்மனை முற்றுகையிடப்படுகிறது. அங்கே அவர்கள் எல்லாம் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். ஒரு மாபெரும் மாற்றம் நடக்கிறது. சோவியத் சார்பாக கெரன்ஸ்கி என்கிற மனிதர் அங்கே பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அவர் ஜார் மன்னனைப் போல நடந்து கொள்ளுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை மாதம் லெனின் போன்றவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட போகிறார்கள் என்பது தெரிந்ததும் லெனின் அங்கு தலைமறைவாகிறார். ஆனால் இது பயன் இருக்காது என்கின்ற காரணத்தால் ஒரு பின்லாந்து விவசாயியைப் போல மீசையை ஒட்டிக்கொண்டு தாடியை எடுத்து சாம்பல் நிற தொப்பியை அணிந்து கொண்டு அவர் பின்லாந்து விவசாயியை போல செய்கிறார். அங்கே எமல்யனோ என்பவருடைய ஒரு பண்ணை வீட்டுக்கு செல்கிறார். ஒரு குடிசை அமைத்துக் கொள்கிறார். அங்குதான் இந்த ஆறாவது தொகுதியிலே இருக்கிற அரசும் புரட்சியும் என்கின்ற அந்த நூல் லெனின் அவர்களால் எழுதப்பட்டது. பிறகு அவர் அங்கிருந்து ஜால்கா என்கிற பகுதிக்கு ஒரு பாதிரியார் வேடத்திலே செல்கிறார். ரோவியோ என்கின்ற காவல்துறை தலைவர் அவரை அந்த கவர்னர் ஜெனரல் அழைத்து, லெனின் இங்குதான் எங்கோ சுற்றி கொண்டிருக்கிறார், அவரை நீங்கள் கைது செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். ரோவியோவும் செய்து விடுகிறேன் என்று சொல்கிறார். ஆனால் லெனின் இருப்பதே ரோவியோவருடைய வீட்டில்தான் என்பது முக்கியம். அதற்கு பிறகு அவர் ரஷ்யாவிலே எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு ஒரு முதியவர் வேடத்திலே அவர் வந்து பெத்ரோ கிரத்தில் இறங்குகிறார். அவரை ராகியாவும் குரூப்ஸ்கயாவும் வந்து வரவேற்கிறார்கள். அந்த செய்தி யாருக்கும் தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நாலிலே தொடங்கி இருபத்தைந்து இருபத்தி ஆறில் ஒரு மாபெரும் புரட்சி நடக்கிறது. அதன் மூலம் அந்த கெரன்ஸ்கி போன்றவர்கள் எல்லாம் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். கெரன்ஸ்கி கடைசியிலே ஒரு பெண் வேடத்தில் தப்பியதாக குறிப்புகள் இருக்கின்றன. வரலாற்றை நீங்கள் புர புரட்டி பார்க்கிற போது ஜஹாங்கீருடைய ஒரு மகனாக இருந்தவன் ஷேரியார் என்பவன். அந்த ஷேரியார் என்பவனை எப்படியாவது மன்னனாக்க வேண்டும் என்று நூர்ஜஹான் முடிவு செய்கிறாள். ஏனென்றால் அவள் தன்னுடைய மகள் லால்டியை அந்த ஷேரியார் மிர்சாவுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாள். அதனால் அவள் மன்னனாக்க நினைக்கிறாள். ஷாஜகான் முற்றுகையிட்டு விரட்டுகிற போது ஷேரியார் ஒரு பெண் வேடத்திலே தப்ப முயற்சி செய்து கடைசியில் ஷாஜகானுடைய கைகளிலே சிக்கி மரணமடைகிறான் என்பதை நாம் படிக்கிறோம். அதை போல கெரன்ஸ்கி ஒரு பெண் உடையில் செல்வதாக பார்க்கிறோம். இப்படி ரஷ்யாவினுடைய பிரதமராக லெனின் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இதிலே முக்கியமானது என்னவென்றால், இரண்டு தொழிலாளர்கள் லெனினை வந்து சந்திக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் தொழிற்சாலையிலே வேலை செய்தவர்கள், எங்களை நீங்கள் அரண்மனையில் வேலைக்கு போட்டிருக்கிறீர்கள், புதிய வேலையாக இருக்கிறது, அதனால் பழக்கமாக இல்லை என்று சொல்கிறார்கள். அதற்கு லெனின் சொல்லுகிறார், புதிய வேலைதான், பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள், எனக்கு மட்டும் இந்த வேலை பழையதா என்ன, எனக்கும் இது புதிய வேலைதான், நானும் கற்றுக்கொள்கிறேன், தெரியாததை ஒத்துக்கொள்வோம், வேண்டியதை கற்றுக்கொள்வோம், இதுதான் வாழ்க்கை என்று சொல்லி அவர்களை திருப்பி அனுப்புகிறார். பிறகு நீதிபதிகளை எல்லாம் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு புதிய நீதிபதிகளை மக்களே தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர்களை திருப்பி அழைக்கும் உரிமையும் அவர்களுக்கு தரப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி அன்று அவர் ஒரு கூட்டத்தை முடித்துவிட்டு வருகிற போது அவரை நோக்கி யாரோ துப்பாக்கியில் சுடுகிறார்கள். அப்போது காரிலே அமர்ந்திருந்த பிரிட்ஜ் பிளாட்டன் என்பவர் அவருடைய தலையை அமுக்கியதால் அந்த துப்பாக்கியின் குண்டுகளிலிருந்து லெனின் தப்பிக்கிறார். லெனின் செய்த முக்கியமான ஒன்று, எழுத்தறிவின்மை என்பதை முழுவதுமாக அகற்றப்பட வேண்டும், கல்வியின் மூலமாக நாம் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார். பிறகு நான்காவது சோவியத் மாநாட்டிலே கட்சிக்கு கம்யூனிஸ்ட் என்று பெயரிடப்படுகிறது. சிவப்பு கொடி கொடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அவர் இளைஞர்களை வைத்துக்கொண்டு அந்தந்த பகுதிகளில் படிக்காத தொழிலாளர்களுக்கும் உழைப்பாளிகளுக்கும் படிப்பை சொல்லித்தர வேண்டும் என்கின்ற ஆணையை பிறப்பிக்கின்றார். ஒரு வகையில் பார்த்தால் ரஷ்யாவில் தான் முதல் அறிவொளி இயக்கம் தோன்றுகிறது. அப்போது அங்கே படிக்காத பெண்கள் பலர் வீட்டிலிருந்து வெளியே வந்து படிப்பதற்கு தயாராக இல்லை, இஸ்லாமிய பெண்கள் என்று தெரிகிறது. அப்போது லெனின் அவர்கள் வீட்டுக்கே சென்று நாம் படிப்பை சொல்லித் தரலாம், அதில் எந்த தவறும் இல்லை என்று சொல்லுகிறார். அப்படி அந்த வீட்டுக்கே சென்று சொல்லித் தருகிற கல்வியும் ரஷ்யாவிலே தொடங்குகிறது. அதுதான் இல்லம் தேடி கல்வி. இப்படி லெனின் முக்கியமான ஒரு கருத்தை அப்போதே சொன்னார். அது ஆழமான ஒரு கருத்து. எங்கேயும் புரட்சியை ஏற்றுமதி செய்ய முடியாது. ஒரு நாடு அந்த புரட்சிக்கான சூழலில் இருந்தால்தான் அங்கே புரட்சி உண்டாகும் என்று சொன்னார். இன்னொன்றையும் சொன்னார், எந்த நாட்டையும் ஆக்கிரமிக்க கூடாது, எந்த நாட்டின் பிரதேசங்களையும் ஒருவர் கைப்பற்றக்கூடாது என்பதையும் அவர் அழுத்தமாக சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அவர் ஒரு தொழிற்சாலையிலே பேசச் செல்ல வேண்டும். அருகில் இருப்பவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், அங்கே செல்லாதீர்கள், உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. உரிட்ஸ்கி என்பவர் சென்ற வாரம்தான் இங்கே கொல்லப்பட்டிருக்கார், செல்லாதீர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர் துணிச்சலாக செல்லுகிறார். அங்கே அவர் மீது மூன்று குண்டுகளை ஒரு பெண் பாய்ச்சுகிறாள். ஒன்று இடதுகை மணிப்பிட்டு, இன்னொன்று முதுகு, இன்னொன்று கழுத்து என்று. ஆனால் துணிச்சலாக வீட்டுக்கு காரை செலுத்த சொல்லி வீட்டுக்கு வருகிறார், குணம் பெறுகிறார். இன்னொரு முறை அந்த ரஷ்யாவினுடைய தலைமை நிர்வாகியாக இருக்கிற லெனின் காரிலே சென்று கொண்டிருக்கிற போது மூவர் வழிமறிக்கிறார்கள். அந்த மூவரும் அவரை காரை விட்டு இறங்க சொல்லுகிறார்கள். காரை ஓட்டிக்கொண்டு சென்று விடுகிறார்கள். லெனின் ஒரு பள்ளி ஆண்டு விழாவுக்காக செல்ல வேண்டியிருக்கிறது. நடந்தே சென்று அந்த பள்ளி ஆண்டு விழாவில் மகிழ்ச்சியாக குழந்தைகளோடு குழந்தைகளாக விளையாடுகிறார். குரூப்ஸ்கயா பார்த்து வியக்கிறார். மேலே குண்டு பாய்ந்த ஒரு மனிதர், கார் பறிபோன ஒரு மனிதர், அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு இப்படி குழந்தைகளோடு குழந்தைகளாக விளையாடுகிறாரே என்று நினைக்க அவருடைய ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாள் விழாவை ஏற்பாடு செய்கிறார்கள். எல்லோரும் பேசி முடிக்கிறார்கள். இறுதியாக லெனின் வருகிறார். அப்போது சொல்கிறார், நான் தாமதமாக வந்ததால் உங்கள் புகழ்ச்சி வாழ்த்துறைகளில் இருந்து நான் தப்பித்தேன் என்று குறிப்பிடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஹெச்ஜி வெல்ஸ் ரஷ்யாவிற்கு வருகிறார். லெனினை பார்க்கிறார். அவருடைய திட்டங்களை கேட்கிறார். லெனின் தன்னுடைய திட்டங்களை எல்லாம் விரிவாக சொல்லுகிறார். அவற்றையெல்லாம் கேட்டுவிட்டு ஹெச்ஜி வெல்ஸ், நீங்கள் கிரெம்லின் மாளிகையில் இருந்து நன்றாக கனவு காணுகிறீர்கள் என்று சொன்னார். லெனின் இது கனவு இல்லை என்று சொன்னார். அதே ஹெச்ஜி வெல்ஸ் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ரஷ்யாவிற்கு வந்தபோது பல இடங்களில் லெனின் குறிப்பிட்டதைப் போல மின்னூட்டம் பெற்று பல வீதிகள் சிறப்பாக இருந்ததையும் உழவர்கள் சிறப்பாக செயல்பட்டதையும் கல்வி நன்றாக நடந்ததையும் பார்த்து வியந்து எழுதியிருக்கிறார் என்பதுதான் முக்கியம். மயாகாவ்ஸ்கி தன்னுடைய கவிதையில் மனிதருடைய வாழ்க்கை பாதையை மடைமாற்றுகிற ஒரு மனிதன் அதிமானுடனா, மேதையா, தீர்க்கதரிசியா என்று தன்னுடைய கவிதையிலே எழுதியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அதிமானுடனாக லெனின் வாழ்ந்தார் என்பதற்காகத்தான் அவருடைய வாழ்க்கை பற்றிய குறிப்புகளை நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன்.